Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளை வந்து லோக்கல் ஹாலிடே ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட். நாளை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல் இதுதான். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. தூய பனிமய மாதா பேராலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் திருவிழாவானது கோலாகலமாக நடைபெறும் நிலையில் இதில் தமிழ்நாடு மட்டுமல்லாது மெயினாக இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு பேராலய திருவிழா கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது அப்படிங்கிற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ப்ரெஸ் லிஸ்ட்டில். இதன் நிறைவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை வழங்கப்படுவதாக தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தல பேராலய பெருவிழா ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷனு இந்த ஸ்கூல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே தான். கண்டிப்பாக லோக்கல் ஹாலிடே நம்ம எடுத்துட்டோம்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து கண்டிப்பாக விடணும் அப்படிங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து எப்போவுமே ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாளைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை. ஸோ இதான் லோக்கல் ஹாலிடேயோட அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.